அருட்பெரும் ஜோதி. கடன் உங்களுக்கு காணாமல் போகும், பணம் உங்களுக்கு அபரீதமாக வரும். இந்த பிரபஞ்ச பேராற்றல் சொல்லக்கூடிய விஷயத்தை கண் கொடுத்து காது கொடுத்து கவனித்தால் போதும், உங்கள் வாழ்வில் தேவையான அத்தனை விதமான தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துகளையும் சகல ஐஸ்வர்யங்களையும் கோடி கோடியாய் தரக்கூடிய தெய்வீகமான சித்தர்களின் மைத்ரு முகூர்த்த நேரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் பிப்ரவரி மாத கடன் காணாமல் போக்கும் மைத்ரு முகூர்த்தத்தை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். ஜனவரி பிறந்தவுடனேயே 43 நபர்களுக்கு கடன் தீர்ந்து உள்ளது. உங்களுக்கும் இந்த மாதம் இப்பவே இந்த நொடியே கடன் தீரட்டும் என பிரார்த்தித்து இந்த மாதத்தின் தெய்வீக முகூர்த்த நேரத்தை பதிவு செய்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வழிபடுங்கள். மிக முக்கியமாக இந்த பதிவின் கடைசியில் ஒரு தாந்திரிக பண ரகசியத்தையும் வெளிப்படுத்த இருக்கின்றேன். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் ஆனந்தமான தெய்வீகமான வாழ்க்கை அமைய வேண்டுமென பிரார்த்தித்து பிப்ரவரி மாத கடனை தீர்க்கும் சூட்சும மைத்து முகூர்த்த நேரத்தை பதிவு செய்கின்றேன். கடந்த மாதத்துல 40 நபர்களுக்கு மேல கடன் முழுமையா தீர்ந்திருக்கு. சில நபர்களுக்கு அந்த வட்டி இல்லாம கடனை திருப்பி கொடுக்கக்கூடியதும், சில நபர்களுக்கு லோன் மேல லோன் கிடைச்சு பிரச்சனையை பாதி சரி செய்து விட்டேன் என்கின்ற பதிவும் வந்து சேர்ந்தது. இந்த மாதத்துல உங்க கடனும் சரியாகுவதற்கு இந்த பதிவு செய்யற. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு அல்லது சென்ற மாதம் செஞ்சதோட பலன் என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். இந்த மாதத்துல 2 நாட்கள் வருகின்றன. முதல்ல சொல்றேன், இது எந்த விதமான உங்களை வீடியோ பார்க்க வைக்கிறதுக்காகவோ யூடியூப்ல ஒரு வருமானம் வருவதற்காகவோ இதை செய்யல. இதைய நான் 10 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் இதைய சொல்றேன்னா, சில சின்ன சின்ன யூடியூப் சேனல்கள்லாம் போடுறத பார்த்துட்டு குருஜி அது வேற தேதியா இருக்கே, இது வேற தேதியா இருக்கே, இது என்ன அது என்னன்னு நிறைய பேர் கூப்பிட்டு கேட்கறாங்க. ஒன்று சொல்றேன், 10 வருஷமா பதிவு செய்யறோம். ஒருத்தங்களுக்கு நல்லது செய்யணுங்கிறத தேடி தெளிவுபடுத்தி தான் செய்யறோம். இப்போ புதுசா வந்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம பதில் எதையும் சொல்ல முடியாது. அவர்கள் பார்வை என்னன்னு தெரியாது. பட் நம் பார்வை 10 வருடமாய் ஆராய்ச்சி செய்து சித்தர்களோட அருளாசியோட பதிவு செய்கிறோம். பல நபர்களுக்கு மாதம் மாதம் தீர்வுகள் கிடைக்குது. தீர்வுகளை பற்றி தெரியணும்னா பணவளக்கலைன்னு ஒரு யூடியூப் சேனலை வச்சிருக்கோம். அது என்ன தெரியுங்களா? நம்ம பயிற்சிக்கு வந்தவங்க நம்மளோட யூடியூப் பதிவை பார்த்து பிரச்சனை தீர்ந்தவங்களோட பதிவுகள் மட்டுமே போடுறோம். ஸோ ஃபீட்பேக்குக்காக ஒரு யூடியூப் சேனல் யாராவது வச்சிருக்காங்கன்னா யாரும் இல்லை, நம்ம வச்சிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு வெற்றியை தரும். அதனால முழுசா நம்பி செய்யுங்க. நீங்க எந்த செலவும் செய்ய வேண்டியதில்லை. நம்பணும், செய்யணும், உழைக்கணும். இது மூன்றும் நடந்தால் தெய்வம் கை கொடுக்கும். உங்களுக்கு கை கொடுக்க இந்த மாத மைத்ரி முகூர்த்தத்தை பதிவு செய்கின்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், 12ஆம் தேதி ஜனவரி 12 புதன்கிழமை வருகின்றது. காலை 10:30 முதல் 12 மணி வரைக்கும். இதோட சிறப்பு என்னன்னா, தைப்பூச நாள்ல தெய்வீகமான நேரத்துல வருது. நான் இந்த நேரத்துல வந்து இந்த ஆண்டு தைப்பூசத்திற்கு வேல் தந்திர பூஜையும் வேல் ஹோமமும் வரவங்களுக்காக வேல் மந்திர தீட்சையும் இலவசமா அன்பளிப்பா தர இருக்கின்றோம் நம்ம குபேர இடத்துல என்பதை பதிவு செஞ்சுக்கிறேன். வெளியூர்ல இருக்கிறவங்க உங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க, சிறப்பு வேல் பிரசாதத்தை அனுப்பி விடுவோம். ஸோ 12/12 புதன்கிழமை ஒரு தட்டு நிறைய பச்சை பயிரை பரப்பி சென்டர்ல ஒரு அகல்விளக்கு ஏற்றி அதற்கு முன்னாடி உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடனுக்கான வெத்தலை, வெத்தலைக்கு மேல கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சோண்டு குங்குமம், அதற்கு மேல உங்களுக்கு மொத்த தொகையில் இருக்கக்கூடிய கடனை ஒவ்வொரு பிரியாணி இலையில மொத்த வீட்டுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, வண்டிக்கு எவ்வளவு கடன் இருக்கு, நகைக்கு எவ்வளவு கடன் இருக்கு, பர்சனலாக எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் பிரியாணி இலையில முழு தொகையை எழுதி வச்சுட்டு அதற்கு மேல ஒரு கவரில் ஒரே ஒரு பணத்தால ஒரிஜினல் புனுகு தடவி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த கவர் மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி இந்த மந்திரத்தை அந்த பிரியாணி இலையை ஒன்று எடுத்து கையில வச்சுட்டு இந்த பணம் எனக்கு வந்துருச்சு, நான் வசியம் பண்ணிட்டேன், அதன் மூலமா கடனை தீர்த்துட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்தில் எரிச்சிடணும். எரிச்சதுக்கு அப்புறம் அந்த புனுகு தடவிய பணத்தை அந்த கவரில் போட்டு அந்த கவரை தனியாக எடுத்து வச்சிடணும். அடுத்தது இதே விதத்துல எத்தனை கடனுக்கு எத்தனை வெத்தலை வைக்கிறீங்களோ இதே பிரார்த்தனையை திரும்ப திரும்ப பண்ணணும். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தட்டில் இருக்கக்கூடிய பச்சை பயிரெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில 3 முறை தூவி விட்டுட்டு அடுத்த மாதத்துக்குள்ள கடன் தீரணும், நான் எல்லா நம்பிக்கையோட எல்லா உழைப்பையும் உழைக்கிறேன், எனக்கு தெய்வம் கை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் பிரார்த்தனையும் பரிகாரமும். இதுல தாந்திரிகம் இருக்குது, மாந்திரிகம் இருக்குது, மந்திர ஜபமும் இருக்குது, தெய்வத்துக்கான கோரிக்கை வேண்டுதலும் இருக்கு. 4 வேண்டுதலை சிம்பிளா சொல்லியிருக்கேன், செய்யுங்க, நல்லது நடக்கும். இது முதல் நாள். ஸோ இதைய மறக்காம செய்யுங்க. அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறங்காட்டிக்கு, அதுவும் தைப்பூசம் அப்படிங்கிறங்காட்டிக்கு நீங்க என்ன பண்ணுங்கன்னா பஞ்சாமிரதத்தை பிரசாதமாக வச்சுட்டு பூஜை முடிஞ்சோன்னு அந்த பஞ்சாமிரதத்தை நீங்க சாப்பிட்றது நன்மையை ஏற்படுத்தி தரும். செயல்படுத்தி வளப்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க. தேதி மறுபடியும் சொல்றேன், 12ஆம் தேதி பிப்ரவரி புதன்கிழமை காலை 10:30 12 மணி வரைக்கும் இந்த தாந்திரீக மைத்ர முகூர்த்தத்தை செயல்படுத்துங்கள். அடுத்தது 21/2 வருகிறது, வெள்ளிக்கிழமை வருகிறது, 7:30 9 மணிக்கு வருகிறது. ஸோ தெய்வீகமான நேரம் தான். அதுவும் வந்து சுக்கிர நாள், சுக்கிர ஓரையில் வரக்கூடிய மைத்திர முகூர்த்தம் அப்படிங்கிறது 100% திடீர் பணவரவு, விபரீத ராஜ யோகம், எதிர்பாராம ஒரு அட்வான்ஸ், ஒரு போனஸ், ஒரு பொருள், ஒரு அதிர்ஷ்டம், ஏன் லாட்டரியும் கூட விழுகலாம், அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ அன்னைக்கு என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக காலையில போய் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து கல்லுப்பை ஒரு தட்டு நிறைய பரப்பி சென்ட்ரல் அகல் விளக்கு ஏற்றி, அதே மாதிரி எத்தனை கடனோ அத்தனை கடனுக்கான வெத்தலை, வெத்தலைக்கு மேலே தீபம், தீபத்துக்கு வெத்தலை, வெத்தலைக்கு மேலே குங்குமம், குங்குமத்துக்கு மேலே பிரியாணி இலை, அதற்கு மேலே ஒரு பணத்தால புணு தடவி கவரில் வச்சிடணும். சேம் manthiram, ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. இந்த மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு பிரியாணி இலையை எரிச்சிட்டு கவருக்குள்ள போட்டு பிரார்த்தனை பண்ணணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த குங்குமத்தை 3 நாள் வைக்கணும். முதல் நாள் 12ஆம் தேதி சொல்லியிருக்கேன், 21ஆம் தேதி சொல்லியிருக்கேன்ல, அந்த வெத்தலையில் வைக்கக்கூடிய குங்குமத்தை 3 நாளாவது தொடர்ந்து வைக்கணும். எனக்கு தெய்வம் கை கொடுக்குது, எனக்கு பணம் தருது, எனக்கு பணம் வந்துருச்சு, நான் கடனை அடைச்சிட்டேன், நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு என்ன அதிர்வலைகள்லையே இந்த வழிபாட்டை நீங்க செய்யணும். செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கல்லுப்பை உங்களோட சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், பயன்படுத்திக்கங்க. அதற்கப்புறம் ஏதோ ஒரு இனிப்பை சாப்பிட்டுட்டு பூஜையை முடிங்க. அன்றைய நாள் அப்படிங்கிறங்காட்டிக்கு அன்னைக்கு நீங்க மகாலட்சுமி மந்திரத்தை சொல்றது நல்லது. ஓம் ஸ்ரீம் ரிஷி நமக, ஓம் ஸ்ரீம் ரிஷி நமக. இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை ஜபம் செஞ்சு ஒரு 5 ரூபாய் காசை எடுத்து மஞ்சள்ல தடவி புனுகும் தடவி உங்களோட கல்லாப்பெட்டியில் அன்று வைப்பது பணவரவுக்கான மகாலட்சுமி வசியத்திற்கான தன்மையும் ஏற்படுத்தி தரும். இதையும் கடைபிடியுங்கள். ஸோ இந்த 2 மைத்து முகூர்த்தம் தான் இந்த பிப்ரவரி மாதம் வருது. பிப்ரவரி 28 நாள் தான் 2 மைத்திரு முகூர்த்தம் வருது. கண்டிப்பாக செய்யுங்க. இந்த 2 மைத்திரு முகூர்த்தத்திலையும் நான் சிறப்பு பிரார்த்தனை வழிபாடுகள் செய்கிறேன். அந்த 2 நாளுக்குமே உங்களோட பேருக்கு சிறப்பு சங்கல்பம் பண்ண 250 ரூபாய் அன்னதான கட்டணமாக கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் நீங்கள் அனுப்பிவிடலாம். உங்களுக்காக பிரார்த்தனை நடக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க. இது இல்லாம நீங்க செய்ய வேண்டிய இன்னொரு தாந்திரிகம் என்னன்னா, மைத்து முகூர்த்த நாள்ல உணவு எடுத்துக்காதீங்க, ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கங்க. அப்ப என்ன நடக்கும்னா நம்ம இயற்கையோட நேரடி தொடர்பில் இருப்போம். ஸோ இதனால மைத்ரு முகூர்த்தத்துல நான் சொல்லக்கூடிய இன்னொரு ஷார்ட்கட், அன்றைய தினம் உணவு எடுத்துக்கொள்ளாதீங்க. இரவு படுக்க போகும்போது மட்டும் லைட்டா ஒரு கோதுமை சார்ந்த உப்புமாவை ஏதோ எடுத்துக்கோங்க. மற்றபடி காலை மதியம் ஃப்ரூட்ஸ் மட்டும் அன்று சாப்பிடுவது உங்களை இயற்கையோட தொடர்பு படுத்தணும். இயற்கையோட தொடர்பு படுத்தும் போது தான் பிரபஞ்ச பேராற்றல் சில மேஜிக்கை, அதிசயத்தை உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். அப்படி ஏற்படுத்தி தரணும்னு பிரார்த்தனை பண்ணி இதை பதிவு செய்யற, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயமாய் கிடைக்கும். வாழ்க. கூட ஒவ்வொரு மைத்திர முகூர்த்தத்துக்கும் அந்த மாதத்தோட சிறப்பு ஆஃபர் சொல்லுவோம். இந்த முறை இந்த மாதத்துல நான் தரது உங்களுக்காக தாமரை மணி மாலை நான் கழுத்துல போட்டிருக்கேன் பாருங்க. 108 எண்ணிக்கை இருக்கக்கூடிய தாமரை மணி மாலை ஒன்று வாங்கினால் ஒன்று பிரசாதமாக அன்பளிப்பாக உங்களுக்கு லட்சுமி மந்திர உருவேற்றி அனுப்பப்படும். ஸோ தேவைப்படுறவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு இந்த தாமரை மணி மாலையை பயன்படுத்திக்கலாம். தாமரை மணி மாலை பண ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தும், லட்சுமி விஷயத்தை ஏற்படுத்தும், தெய்வீக எண்ணங்களை உருவாக்கும், ஏதோ ஒன்று செஞ்சு பணத்தை நல்லா சம்பாதிக்கணுங்கிற உணர்வை ஏற்படுத்தும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பண திசையை போக்கி தரும். தாமரை மணி மாலை தேவைப்படுபவர்கள் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. பூஜையில் வச்சு உங்கள் பேரில் எனர்ஜைஸ்டு பண்ணி உங்களுக்கு 1+1 ஆஃபராக அனுப்பிவிட சொல்கின்றேன். வாழ்க. தொடர்ந்து தைப்பூசத்தை முன்னிட்டு நம்மளோட குபேர பீடத்தில் வேல் தாந்திரிக பூஜை நடக்குது. அதில் கலந்துக்கிறவங்களுக்கு சஸ்திரபந்த வேலை பிரசாதமாக தர இருக்கின்றோம். இந்த சஸ்திரபந்த வேலோட சிறப்பு பிரசாதமும் அனுப்புவோம். தைப்பூசத்தன்னைக்கும் நடக்கும், பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை, தைப்பூச பூஜை, சத்யநாராயண பூஜைன்னு 2 நிகழ்வுல நடத்தி உங்களுக்கு 2 சிறப்பு பிரசாதத்தை அனுப்ப இருக்கின்றோம். உங்க பேரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். வாழ்க. தொடர்ந்து பல ஊர்களுக்கு நான் வர இருக்கின்ற, மிக முக்கியமாக வரும் பிப்ரவரி மாதம் இலங்கை மற்றும் மலேசியா வர இருக்கின்றேன். இலங்கை மற்றும் மலேசியா அன்பர்களும் நண்பர்களும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு நம்மளோட பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம், தனிநபர் ஆலோசனையில் கலந்துக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் பூஜைகளையும் ஏற்பாடு பண்ணலாம். நானே நேரடியாக வந்து செய்து தருகிறேன். வாழ்க. இந்த ஆண்டு மகா சிவராத்திரியானது விழுப்புரத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விழுப்புரத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் மகா சிவராத்திரி வாழையம்மன் பூஜை, தாந்திரிகமான சிவ சூட்சம மந்திர தீட்சையை தர இருக்கின்றோம். மகா சிவராத்திரி நிகழ்வை பற்றி மேலும் விவரங்களை மிக விரைவில் உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றோம். ஸோ மீண்டும் ஒரு அற்புத பதிவில் பதிவு செய்கிற மகா கும்பமேளா முடிச்சுட்டு வந்து பதிவு செய்யக்கூடிய முதல் பதிவே இந்த மைத்திரு முகூர்த்த நேர பதிவு தான். என்னை நம்பி உலகெங்கும் இதை ஃபாலோ பண்றாங்க அனைவருக்குமே எல்லா விதங்களிலும் தைரியமும் பணமும் கிடைத்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல நவநிதிகளும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் கிடைக்க வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. பிப்ரவரி 16 சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில அற்புதமான கல்பத்தரு கொங்கண சித்தரின் மந்திர தீட்சை சூட்சம ரகசியங்களை கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.